இந்த ஒருங்கிணைந்த வேளாளர் வெள்ளாளர் சங்கத்தின் கலந்துரையாடல் கூட்டத்தில் இடம் திருச்சி, நாள் இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. தீர்மானங்கள். அனைத்து வேளாளர் உட்பிரிவு சங்கங்களும் கலந்து கொண்டு இக்கூட்டத்தில் நிறைவேறப்பட்ட தீர்மானங்கள். மத்திய அரசு எடுக்கும் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பில் தமிழ்நாட்டில் உள்ள வேளாளர் உட்பிரிவுகளை ஒருங்கிணைத்து வேளாளர் வெள்ளாளர் என்ற ஒரே பெயரின் கீழ் பதிவு செய்ய அங்கீகார கோரிக்கை வைத்து இடையூறுத்து தீர்மானிக்கப்படுகிறது. அரசாங்க கெஜெட்டில் தற்பொழுது தனித்தனியாக பதிவு செய்து பட்டுள்ள வேளாளர் உட்பிரிவுகள் வேளாளர் வெள்ளாளர் என்ற பொது பெயரில் மாற்றி அரசாணை வெளியிட தமிழக அரசிடம் கோரிக்கை விடுக்கிறது. வேளாளர்களுக்கு என்ற தனி வேளாளர் நலவாரியம் அமைக்க தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறது. இந்த மாநாட்டில் அனைத்து வேளாளர் வெள்ளாளர் உட்பிரிவு சங்கங்களும் அமைப்புகளும் அரசியல் சார்பற்று நாம் செயல்பட வேண்டும் என்று மக்கள் தீர்மானிக்கிறோம். மேற்கொண்டு மத்திய மாநில அரசாங்க கோரிக்கைகளை முன்னெடுத்து செல்லவும் அரங்க அரசாங்கத்திடம் பேச்சுவார்த்தை நடத்தவும் ஒரு குழு அமைக்க முடிவு செய்துள்ளது. நமது கோரிக்கைகளை மத்திய மாநில அரசாங்கத்திடம் வலியுறுத்த, நல்லா கவனிங்க, பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாபெரும் மாநாடு இன்று நடைபெற இருக்கிறது. பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த மாநாடு சரித்திரம் படைக்க வேண்டும் என்று கூறிக்கொள்கிறேன். இந்த ஒருங்கிணைத்த வேளாளர் வெள்ளாளர் சங்கத்தின் கூட்டமைப்பு அரசியல் சார்பற்று சமுதாயம் சா அமைக்கவே தொடர்ந்து இயங்கும் என்பதை இக்கூட்டத்தில் தீர்மானிக்கப்படுகிறது. இந்த கலந்துரையாடல் கூட்டத்திற்கு வருகை தந்து அனைத்து சங்கங்கள், அமைப்புகள் ஆர் மற்றும் சமுதாய ஆர்வலர்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.